பாலத்தை வந்து அந்த இருக்க வேண்டிய இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கணும். உங்களை திருத்தி கொண்டு இருக்கணும். காட்டு ரோட்டுக்கால தான் விழுந்து அடிச்சு வந்தாங்க. ஆளே சிலவளை முடிச்சு விட்டுரும். என்னடா சரியான யானைகள், அலியன் யானைன்னு சொல்கிறது வந்து சரியான பயங்கரமான யானை. அந்த யானைகள் உலாவுற ஒரு இடம் உண்டு இது.
அந்த கொங்கிரீட் தூணோட எல்லாம் கீழே வச்சுக்கிறாங்களா அப்படி.
அதை வந்து யாரோ பஸ் ஓடுதுன்னு சொல்லி எடுத்து போட்டாங்க யூடியூப்ல. நிறைய மக்கள் இந்த பகுதிக்கு வந்து திரும்பி திரும்பி போகிறது எல்லாம் நாங்கள் பார்ப்போம். இப்போ அது கிட்ட நடந்து போனாங்களா? ஆனால் இரவெல்லாம் நினைச்சே பார்க்கலாம் இதுக்குள்ளே வந்து ஓடுறது.
ஆறு மணிலேருந்து இரவு ஆறு மணி மட்டும்தான்.
ஸோ வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொக்குளாய் பகுதி, அதாவது நாயாறு பகுதியில் இருக்கக்கூடிய பாலம் உடைஞ்ச ஒன்று எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே வந்து என்ன வேலைகள் நடந்து கொண்டிருக்குது, போகலாமா இல்லையா, இப்போ நிலவரம் என்ன மாதிரி அப்படின்றத பார்க்கலாம். ஸோ
நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதை இதை சுற்றி போகிறதுக்கு வந்து ஒரு வழி ஒன்று இருக்குது, காட்டு ரோட்டு. அந்த பாதையால் போயிட்டு அங்காளி பக்கம் போயிட்டு உள்ளே போகலாமா அப்படின்னு பார்க்கலாம். வேறு எதுவுமே செய்ய முடியாது.
ஸோ இப்போ தூரத்தில் தெரிகிறது வந்து நாயாறு பாலம். அங்கே திருத்தி கொண்டிருக்கணும். நடுவில் வந்து வச்சிட்டாங்க பாலத்தை. ஸோ நாங்கள் அதால் சுற்றி வந்து நாங்கள் யாருமே வந்து இந்த கிட்ட போகிறதுக்கு அனுமதிக்கல. அதால் தான் இவ்வளோ தூரம் சுற்றி வந்து நிற்கிறோம். நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இங்கே வந்து நிற்கிறோம்னு பாருங்கள். அந்த கடலில் இருந்து இங்கே ஒரு கரை பகுதியில் வந்து நிற்கிறோம். சரியான ஒரு வெட்ட வழியில் வந்து நிற்கிறோம். அங்கால வந்து அனுமதிக்கலை. இன்றைக்கு வந்து சும்மா அதில் போய் பார்க்க கூட அனுமதிக்கலை. அதால் வந்து குக்குளாக்கி அதால் போவோம், காட்டு ரோட்டுக்கால போவோம்னு சொல்லி வந்து நாங்கள் யாருமே வந்து இந்த காட்டு ரோட்டை சூஸ் பண்ணிக்கொண்டு வராத இங்கே போகணுமான்னு சொல்லி. அப்படி ஒரு பயங்கரமான ரோட்டு இந்த ரோட்டு. இரவெல்லாம் நினைச்சே பார்க்கலாம் இதுக்குள்ளே வந்து ஓடுறது. ஓகே மறைங்கோ. இதில் இருந்து பார்த்தா அந்த ரெண்டு ட்ரெயினும் அந்த பாலம் எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. இப்போ மற்ற பகுதிகளில் இருந்து பார்த்தா தெரியாது. இது இவ்வளோ தூரம் தாண்டி வந்துட்டு தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஸோ இந்த காட்டுப்பாதைக்கு ரோடு வந்து ஆண்டான்குளம் ஐயனார் கோயில் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்களா.
இப்படி இருந்து பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக வந்து அங்கால நாயாத்து பாலம் தெரியுது மக்களே.
மிக மிக ஒரு டேஞ்சரான பாதுகாப்பு இல்லாத ஒரு வீதி.
வடிவாக பார்த்துட்டு போகலாம். ஆனால் என்ன ரோட்டான் ரொம்ப ரிஸ்கான ரோட்டு. ரொம்ப ரிஸ்க் என்ன, ஆளே சிலவளை முடிச்சு விட்டுரும். என்னடா சரியான யானைகள், அலியன் யானைன்னு சொல்கிறது வந்து சரியான பயங்கரமான யானை. அந்த யானைகள் உலாவுற ஒரு இடம் உண்டு இது. வீதிகளும் அவ்வளோ சரியே இல்லை. நல்ல மோட்டர் பைக் இல்லாட்டிக்கு அதை விட பெரிய பெரிய சிரமமாக போய் இது மோடுறது. இப்போ நாங்கள் அங்காளி இந்த பாலத்துக்கு முன் பகுதியில் நின்று இங்காளி பின் பகுதிக்கு அடுத்த பகுதிக்கு வந்து நிற்கிறோம். ஸோ இதால் வந்து வேலைகள் அங்கால நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் கிட்ட வந்து யாருமே அனுமதிக்கிறாங்க. ஸோ அதுலேயும் வந்து பேனல் அவங்களால வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி இதை காட்டியிருக்கேன் பாருங்க. அதை தாண்டி நாங்களும் போக இயலாது. பட் ஒரு அடிக்கு ஒரு அளவுக்கு வந்து நாங்கள் கிட்ட போய் பார்க்கலாம் பாலத்தில் வந்து இப்போ என்ன வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு ரெண்டு தினங்களுக்கு முதல் பாலத்தை வந்து அந்த ரோட்டில் வந்து ஃபுல்லாக இழுத்து ஏற்றி வச்சுருந்தாங்க பழைய பகுதிகளை கலட்டுறதுக்காக. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு அந்த வேலைகள் முடிஞ்சதுக்கு பிறகு பாலத்தை வந்து இருக்க அந்த இருக்க வேண்டிய இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கணும். வச்சிருந்து அதில் இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு கொண்டிருக்குது இலங்கை இராணுவத்தினரால்.
ஸோ மறுபடி வந்து இந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சு சரியாகிறதுக்கு இன்னும் ரெண்டு மூன்று தினங்கள் ஆகலாம்ன்ற மாதிரி தான் சொன்னாங்க. நத்தார் அதுக்கு பிறகு தான் சரி வருமன்ற மாதிரி. பட் இதுக்கு நாங்கள் அங்கால போயிடாது, இது மட்டும் போய் நிற்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த பாலத்தில் வந்து சில பாலத்தை மட்டும்தான் இப்போ சேர்த்து வைக்கணும். மிச்ச பகுதிகள் எதுவுமே வந்து திருத்தப்பட இல்லை.
வா பின்ன போய் காய்ச்சி விடுறான் அவரை.
அதுக்கும் அந்த பகுதியில் இன்றைக்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. கிட்ட யாரையுமே அனுமதிக்கிறாங்களே இல்லை போய் பார்க்குறதுக்கு.
பாருங்க போவேன் படி போறாங்க. யார் போறான்னு சொன்னாங்க. அண்ணாச்சி வா போயிடும் வா.
ஓரளவுக்கு வந்து கிட்ட வந்திருக்கிறோம். வந்து கிட்ட போக இயலாது யாரும்.
போயிடாது உலங்கான வந்தாச்சு, இவளங்கான வந்தாச்சு பேருந்து
ம் அதுதானே என்ன பாலத்தில் வந்து நடுவில் அந்த பிளேட்டுகள் எதுவுமே போட்டப்படலை. நார்மலாக தான் பாலங்கள் இருக்குது.
ரேட்டு இல்லை
இல்லை பாலத்தில் இன்னுமே பிளேட்டுகள் போட்டப்படலை. அந்த வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது தெரியல. இந்த வீதிகளில் ரெண்டு சைட்லேயும் பாருங்க, நிறைய இதுகளை வந்து கலட்டி வச்சுக்கிறாங்க.
கொக்கு தருவாய் கொக்குலாய் கர்நாடகனி முகத்துவாரம் மெயின் சைட் மெயின் செட்டே இதான் இதான் இதானா போகணும்.
மெயின் சைடு தான், இதால் தான் போகலாம்.
ஆ ஒன்று ஒன்று.
இப்போ அது கிட்ட நடந்து போனாங்களா, ஆனால் அது கிட்ட விடுறாங்களே இல்லை. சரியான உயரத்தில் எல்லாம் ட்ரெயின் எல்லாம் நிற்கிது. அதால் மறுபடியும் வந்து திருப்பி வெளியில் போய் கொண்டிருக்கிறோம். ஏ தூர இடத்துல வந்து இந்த இதை கட்டிட்டாங்க, அங்கால வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ தான் இன்றைக்கு தான் நிறைய நாளுக்கு பிறகு, அதாவது இந்த பாலம் வந்து உடைஞ்சதுக்கு பிறகு நான் இன்றைக்கு தான் இங்கே வாரேன். முன்னுக்கு இருக்கிற பாலம் திருத்திட்டாங்க, அதையும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்களெல்லாம் பாருங்க, இது தண்ணிகள் வந்து சரியான வத்து இடங்கள். அதால தான் அந்த சுற்றி சரியான அந்த சுற்றி அந்த பகுதிகளால் வந்து கொண்டு போய் தான் போட்டை கொண்டு போய் இறக்குறாங்க அங்கால. இப்போ அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த காட்டு ரோட்டுக்கால தான் விழுந்து அடிக்க வந்தாங்க. நாங்கள் திருப்பி போகிறேன்னு சொன்னால் இந்த ரோட்டால் போயிடலாம். அது யானை அப்படின்னு சொல்கிறாங்க, அலியன் யானை நின்றுக்கு கொண்ட பெரிய பயங்கரமான யானை உண்டு. ஸோ திருப்பி நாங்கள் இந்த போட்டால் தான் இங்கே போகணும். அதுவும் ஆறு மணி மட்டும்தான் நேவி இந்த போட்டு இதில் வந்து ஓடும். ஸோ அதில் போனோம்னு சொன்னால் தான் நாங்கள் போகலாம். இல்லாட்டிக்கு நாங்கள் இன்றைக்கு ஸ்டே பண்ணணும். கொக்குழாய் பகுதியில் தான் இன்றைக்கு இரவு இருக்க வேண்டி வரும் சில. இல்லாட்டிக்கு எங்களை கூட்டி கொண்டு வந்தவங்க கூட்டி கொண்டு விட்டாங்கன்னு சொன்னால் சரி, எங்களை இல்லாட்டிக்கு ஐம்பதான் நாங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து சில இடங்கள் போய் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் வந்து நாங்கள் உண்மையாக அந்த இடம் பின்னே இவ்வளோ தூரம் சுற்றி உள்ளே போய் பார்க்கலாமோ தெரியல. வந்து ரெண்டுட்டு எதுக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். இரவு போகிறதான் ஒரு பிரச்சனை என்று பார்க்கலாம். பாலம் ஒன்று செய்தவை, அதாவது இந்த ஒரு சிறு சின்ன பாலம் இவ்வளோ தூரம் பாருங்க, கல் அடித்து கொங்கிரீட்டெல்லாம் போட்டு தான் இந்த பாலத்தை வந்து மேலே வச்சுருக்காங்க. அதால் எல்லாம் பஸ் எல்லாம் மூடி பார்த்தாங்க ரெண்டு மூணு தினங்களுக்கு. அதை வந்து யாரோ பஸ் ஓடுதுன்னு சொல்லி எடுத்து போட்டாங்க யூடியூப்பில். அதால் நிறைய மக்கள் இந்த பகுதிக்கு வந்து திரும்பி திரும்பி போகிறதெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து நிற்க பாலத்தில் இன்னும் வந்து வேலைகள் நடைபெற்று கொண்டே இருக்குது. கிட்ட போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இன்றைய தினத்தில் யாரையுமே உள்ளே அனுமதிக்க இல்லை. ஸோ நாங்களும் வந்து கிட்ட போக முடியாது, ஓரளவு தூரத்தில் இருந்து தான் பார்க்கணுமா. என்ன சொன்னால் நேற்றைய தினத்தில் யாரையும் விட்டு மிகப்பெரிய இடைஞ்சல் ஆகிட்டுது. அதனால் யாரையுமே உள்ளே விடியணும் இல்லை, அனுமதிக்கணும் இல்லை.
அதில் பாருங்கள், ரெண்டு க்ரைன் லைன் வந்து தூக்கி வச்சுக்கிறாங்களே அந்த பாலத்தை. ரெண்டு க்ரைன் லைன் தூக்கி வச்சு தான் இப்போ வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. ஸோ அதால் தான் யாரையும் விடுறாங்களோ தெரியல உள்ளுக்குள்ளே. ஓ
எங்களை வந்து ஒரு அண்ணா ஆர்டிஏ டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற ஒரு அண்ணா வந்து கூப்பிட்டு சொன்னார். என்ன நடந்துருன்னு சொன்னால், நேற்றைய தினத்தில் ஆட்களை பார்க்குறதுக்கு உள்ளுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க போயிட்டு நிறைய இடைஞ்சு இடை இடையூறு செய்ததால் இப்போ இன்றைக்கு யாரையுமே வந்து உள்ளே விட இல்லை. ட்ரெயினுக்கு பக்கத்தில் போயிட்டு இருந்து ஏதோ செய்து அடிபட்டு மாதிரி சொன்னார். ஸோ அதால் வந்து யாரையுமே உள்ளே அனுமதிக்கலை. நீங்கள் சும்மா பார்க்க கூட போக முடியாது. ஸோ நிறைய பேர் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து திரும்பி போகிறாங்க. இதால் போக விடுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வந்து பைக்கை மட்டும்தான் நீங்கள் ஏற்றி கொண்டு போகலாம், படகு இல்லை. ஸோ மற்றபடி இதில் போகவே முடியாது. இப்போ ஸோ இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட் பயணிக்கக்கூடிய பகுதியிலேருந்து இந்த பாலத்தின் ஒரு பக்கத்தை சைட்டை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து பாலம் இருந்த இடத்துல வந்து மறுபடியும் தூக்கி வச்சிருக்கிறாங்க பாலத்தை. பாலத்தை தூக்கி வச்சு அதுக்கு கீழே அந்த ஏபிசி கொங்கிரீட் ஏதோ வந்து போடுவாங்களாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னவ. ஸோ அந்த வேலைகள் வந்து தான் நடைபெற்று கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு இரண்டு மூன்று தினங்களில் வந்து இந்த பாலங்கள் சில வேலைகளில் தயாராகலாம் போக்குவரத்துக்கு. ஸோ என்ன எது எப்படின்னு தெரியல. பட் மக்கள் நிற்கிறாங்க இந்த போட்லேருந்து அங்கால போகிறதுக்கு. ஸோ அவங்களுக்கு இடையூறு செய்கிற மாதிரி நாங்கள் போகக்கூடாது. உண்மையாக எப்போ மட்டும் நடக்குதுன்னு சொன்னால் காலை ஆறு மணிலேருந்து இரவு ஆறு மணி மட்டும்தான் இந்த படகு சேவைன்றது நடைபெறுது. அதுக்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னால் ஏற்ற மாட்டாங்க. நிறைய பேர் இந்த பகுதியில் ஆட்டோ மற்ற வாகனங்களில் கூட வந்து வந்து இன்றைக்கும் திருப்பி போய் கொண்டிருக்கிறீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்களை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுதான் இப்போ பாலத்தில் நடந்து கொண்டிருக்குது. நிறைய தூரம் பெட்ரோல் கூட செலவு, நீர் நேரத்தை செலவழித்து இந்த பகுதிகளுக்கு வராதீங்கோ, கொக்குழாய் பகுதிக்கு போகலாம்னு சொல்லி பைக் மட்டும்தான் ஏற்றி கொண்டு போவாங்க. அந்த பாலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கீழே வந்து இன்னும் வேலைகள் முடியலை. அதாவது தூண்கள் மாதிரி செய்து அதில் தான் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. மற்றபடி வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. ஸோ எதுவுமே வந்து முடியலை. க்ரைன் கூட ரெண்டு க்ரைனுமே வந்து அதே இடத்துல தான் நிற்கிது. ஸோ கீழே வந்து கான்கிரீட் எல்லாம் போட்டு முடிகிறதுக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள்கள் ஆகலாம். ஸோ அது வரைக்கும் இந்த பாலத்தால் வந்து போக்குவரத்துகள் செய்ய முடியாது. இந்த காணொலி இன்றைக்கு எடுத்த காணொலி. நான் இன்றைக்கு இதை வந்து பதிவேற்றம் செய்கிறேன். ஸோ உண்மையாக வந்து பாலத்தின் நிலைமை இப்போது இதுதான். கீழே வந்து எந்த வேலைகளுமே முடியலை. நான் நினைக்கிறேன் அதில் தட்டுகள் கூட இன்னும் பூட்டி முடியலையேன்னு சொல்லி. அதனால் வந்து யாருமே உள்ள வர உள்ளவே விட மாட்டேன்றாங்க. இதுக்கு மேலே எந்த வாகனங்களுமே இப்போ பயணிக்க முடியாது. போட்டில் மட்டும்தான் பயணிக்க முடியும். அதுவும் பைக்கை மட்டும்தான் ஏற்றிட்டு போவாங்க. ஃப்ரீயாக தான் ஓடுறாங்க. பட் பைக் மட்டும்தான் ஏற்றிட்டு போவாங்க. வேறு எதுவுமே வந்து பொய்யான வதந்திகளை வந்து நம்பிக்கொண்டு வராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க தெரிஞ்சு கொள்ளட்டும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொங்கிரீட் தூண்கள் எல்லாம் கீழே வச்சுக்கிறாங்களா அப்படியோ. ஸோ கீழே இடிபாடுகளோடு தான் அந்த பாலம்ன்றது மறுபடி தூக்கி வைக்கப்பட்டிருக்குது வைக்கப்பட்டிருக்குது மேலே. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் நல்லா ரோட்டுக்கு ஃபுல்லாக எடுத்து அதுக்கு மேலே வேலை செய்து கொண்டு இருந்தது. அதுக்கு பிறகு வந்து க்ரைனால் மறுபடியும் அதே இடத்துல வந்து தூக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து எல்லோரும் தெரிஞ்சு கொள்ளுங்க. இன்னும் பாலத்தில் வந்து வேலைகள் முடியலை, யாருமே மேலே பயணிக்க முடியாது.
ஏன்னு சொன்னால் இன்றைக்கு நிறைய பேர் வந்து வந்து திரும்பி போகிறாங்க. ஸோ அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த நாயாறுக்கு இடையில் மிகப்பெரிய வெளிதான் இருக்குது. அதுக்கு மக்கள் வாரேன்னு சொன்னால் நிறைய தூரம் தாண்டி தான் இந்த நாயாறுக்கு வரணும். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் இந்த விஷயங்களை. ஸோ மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இலங்கை இராணுவ படையால் தான் வேலைகள் வந்து அதி தீவிரமாக இந்த பகுதிகளில் நடந்து கொண்டிருக்குது. சில வேலைகளில் இன்றைய நாளை தவி விட்டு இன்னும் ஒரு இரண்டு மூன்று தினங்களில் கூட இந்த பால வேலைகள் முடிவடைஞ்சு மக்களுடைய போக்குவரத்து கையளிக்கப்படலாம். ஸோ த சரியான தகவல்களை தெரிஞ்சு கொண்டதுக்கு பிறகு இந்த பகுதிகளுக்கு வாங்க மக்களே. ஸோ அது வரைக்கும் யாரும் இங்கே வர வேண்டாம். பாலத்தில் வேலைகள் வந்து எதுவுமே முடிவடையலை, அப்படியே நடந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. கீழே இடிபாடுகள் கூட அவங்க இன்னும் எடுக்கல. அதுக்கு கொங்கிரீட் போடுற வேலை கூட இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல. ஸோ அதெல்லாமே ஒரு பெரிய வேலைகள். என்ன சொன்னால் கீழே வெள்ளம் வர தண்ணி வர பாஞ்சு கொண்டு இருக்குது. ஸோ எங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலத்துண்ட அதாவது இந்த கரை பகுதிகள் எல்லாமே அரிக்கப்பட்டு அதிலே கூட இருக்க கொங்குரீட்டில் கூட இந்த வெள்ளம் அப்படின்றது அப்படியே அடித்து கொண்டு போயிட்டு சும்மா தான் அந்த இடங்கள் கூட இருக்குது. ஸோ இந்த பாலத்தில் வந்து இந்த பால வேலைகள் முடிஞ்சாலும் இதுக்கு அப்புறமா வந்து நிறைய வேலைகள் இந்த வீதிகளில் இருக்கும். வீதிகளில் கடலோர பக்கங்களில் வந்து இருக்கக்கூடிய அந்த கொங்கிரீட்டை வந்து போடுற வேலைகள் அதை செய்கிறாங்களோ தெரியலை இந்த வருஷம். ஆனால் அந்த வேலைகள் எல்லாம் நிறைய வேலைகள் இருக்குது மக்களே. எங்கால யாரும் வந்து வீணாக திரும்பி போகாதீங்க. சரியான வீடியோக்களை கவனமாக பார்த்துட்டு எங்களை வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி மற்றவங்களுக்கு சொல்லுங்க இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப வயதானவங்க எல்லாம் வந்து வந்து திரும்பி போகிறாங்க. இலங்கை இராணுவ படைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக வேகமாக தான் இந்த பால வேலைன்றது இங்கால பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இதுக்கு முதல் அங்காலே உடைஞ்சிருக்கக்கூடிய அந்த பாலத்தையும் வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே சரி பண்ணி அதுக்கு மேலே பஸ்ஸையும் வந்து ஓடி பார்த்தவங்க ஓடுதா இல்லையாண்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பாலத்தையும் வந்து இந்த பாலத்தினுடைய வேலைகளும் தொடங்கி இது வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து மேலே எடுத்து அதாவது ரோட்டுக்கு ஏற்றி இந்த பாலத்தை ஃபுல்லாக க்ரைனால் அதை திருத்தி ஃபுல்லாக அதில் இருந்த பாகங்களை கலட்டி அதுக்கு போடக்கூடிய பாகங்களை போட்டு மறுபடியும் வந்து அந்த இது அது அந்த பாலம் வைக்க வேண்டிய இடத்துல வந்து கொண்டு வச்சிருக்கிறேன். ஸோ இலங்கையினுடைய உடைந்த எல்லா பாலங்கள்லையுமே வந்து வேலைகள் மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்குது.
வந்து நேவியால இந்த பகுதியில் இடம்பெற்று கொண்டிருக்கு பாருங்க. இங்கால வந்து ஒரு பஸ் ஒன்று நிற்குது. கொக்குளாய்க்கு ஆட்களை ஏற்றி கொண்டு போகிற பஸ். நாங்கள் எப்படியோ கொக்குளாய் பகுதியை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம்.
கொக்குளாய் பகுதிக்குள்ளே நாங்கள் போனாங்கள் உண்மையாக. ஆனால் நிறைய நேரம் நிற்க முடியலை. என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த பாலத்தில் நிற்கக்குள்ளே வந்து அஞ்சரை நேரம். ஸோ அதுக்கு பிறகு அங்கால நாங்கள் போயிட்டு உடனே திரும்பிட்டோம். ஸோ இப்போ வந்து இரவு தான் இந்த பாலத்தில் வந்து நாங்கள் அங்கே போய் கொண்டிருக்கிறோம். உண்மையாக வந்து இப்போ ஆறு அரை ஆகிட்டு. ஸோ ஆறு மணிக்கு இங்கே பாலத்தில் வந்து இந்த படகு சேவைன்றது நிறுத்தப்பட்டோம். அதுக்கு பிறகு ரொம்ப கெஞ்சி தான் அங்கெல்லாம் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம் கொண்டு விட சொல்லி.